அந்த பன்னிரெண்டு வரைக்கும் எனக்கு சூரிய அந்த மீசையை முறுக்கி கொண்டு
ஆ கல்யாணம் வீடு
கல்யாணம் ஒரு ரொம்ப இருபத்தி நாலு மணி நேரம் போன் தான் வச்சுட்டு இருக்கான்.
ஆ
அப்ப அப்படி சொன்னேன் நான் சொன்னேன். அப்படி நாங்கள் வந்து இங்கே சுண்டிக்குளம்.
அதுங்க கிடக்கு.
அப்போ அது அது எனக்கு தெரியாத ஸ்டோரி என்று சொல்லி எனக்கு தெரிஞ்சு நான் வந்து முதல்ல இந்த சு சுண்டிக்குளத்தில் ஒரு பிள்ளையோட வாய்ச்சோம். நீங்கள் வரீங்கன்னு இந்த வீட்டை சொன்னீங்க. உங்களுக்கு சாக்கில் ஜீன்ஸு, புதிய பேக்கில் ஷர்ட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நான் விதுஷன்.
நான் ஜெயராம்.
இன்றைய தினம் நாங்கள் எங்க நிற்கிறோம் நீங்களா சொல்லுவோம்.
நாங்கள் இப்போ இது உடுப்பிட்டி என்ன சொல்கிறேன்,
உடுப்பிட்டியில வந்துட்டு நிற்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா நாளைய தினம் வந்துட்டு ஒரு கல்யாண வீடுன்னு சொல்லலாம். என்ன பிரம்மாண்டமான கல்யாண வீடுக்காக வந்து நாங்கள் வந்து நிற்கிறோம்.
பிரம்மாண்டமான கல்யாண வீடு உண்டு.
இங்கே என்ன முதல் நாளே வந்தாச்சு.
முதல் நாளே வந்து பந்தல் எல்லாம் போட போயினா அதுக்கு டெக்கரேஷன் அது பூ மாலைகள், அடுத்த என்னன்னு சொல்ற வாழை மரங்கள் எல்லாம் கட்டுவோம்.
டெக்கரேஷன் ம் வேறு வாழை மரம் கட்டுவோம். அதுக்கு ஜீரம்னா அந்த வாழை மரங்களை நேர்வாத கட்டு வேறாம். அதுக்கு அதுக்கு கூட்டினாங்க.
ஏன்னா மற்ற வரைக்கும் கடைசி வரைக்கும் கட்டவே தெரியாது.
அப்படியே வந்துட்டு எங்க இப்போ நாங்கள் நிற்கிற டைம் வந்துட்டு மாலையெல்லாம் கட்டுறது வந்து பின்னே இருந்தான். அப்போ நாங்கள் எங்களை ஒரு வீடியோ ஏற்பாடு செஞ்சுட்டு அப்புறம் அதே வேலையாக நாங்கள் நிப்ப மாட்டாக்கா தான் வந்துட்டு இல்லை இந்த காய்ச்சி கொண்டிருக்கோம்.
இப்போ
அதுக்காண்டி ஒரு வீடியோ எடுத்து வச்சு போட்டு நாங்கள் அப்புறம் மாலையில பூவெல்லாம் கட்டுவோம். என்ன
ஓ கூடுதலாக வாழை மரம் தான் கட்டணும் முக்கியம்.
ஓ வாழை மரம் கட்டணும். அப்படி சேர்ந்து எங்களை எங்களோட வந்துட்டு நல்ல மாதிரியான ஒரு மாமா மாமா தானே.
ஓ மாமா
ஓ அவர் வந்துட்டு பேரே வந்துட்டு மாமா தானே.
அதில் மாமான்னு சொன்னா தான் அவருக்கே தெரியும்.
இந்த இடத்துலயே மாமா சொன்னா தான் தெரியுமா? ஓகே, அதே மாதிரி வந்துட்டு அவரையும் சந்திச்சு ஒரு வீடியோ எடுப்போம்னாக்கா தான் வந்துட்டு நாங்கள் நார்மலாக வந்து கழிச்சு கொண்டிருக்கோம் இதுல. அப்போ வந்து ஒரு பெம்பலான வீடியோ இருக்கு மேலே.
பெம்பளை அவரோட கயச்சாலே ஒரு பெம்பல் தான்.
ஓ நாளை தினம் வந்துட்டு கல்யாணம் வந்துட்டு எடுத்து நார்மலாக போடுறோம்னா போடுவோம். வேலை விருப்பம் இருந்தால் கேட்டு அதை ஒரு வீடியோ மேக் பண்ணுறோம் மேக் பண்ணலாம்.
இல்லாட்டி பொடியை செட் ஆண்டாலும் எடுத்து போடுறோம். நான் இல்லை கயச்சி பெம்பல் அடிச்சு ஓ
படியை செட் எடுத்து போடலாம். நாங்கள் படியை நிற்கிறாங்க. ஓகே, இதை தான் வந்துட்டு வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. இப்போ நாங்கள் வந்துட்டு அவரோட வந்து ஒரு கதைக்கலாம்.
அவரோட கதை.
இப்போ வந்துட்டு நாங்கள் நிற்கிற இடம் வந்துட்டு உடுப்பட்டியில வந்துட்டு அந்த கல்யாணம் நடக்க போகிற வீட்டான்னு நிற்கிறோமே.
ம் அப்படி என்ன அதேதான்.
அப்படித்தான் அதேதான். இப்போ நாங்கள் வந்துட்டு ஃபேமிலாம் அப்படி எங்களை கதைக்கலாம். அப்படி வந்துட்டு அதுக்கு முன்னே சென்னக்கரம் பஸ் டைம் நீங்கடா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ண உங்களுக்கு வித்தியாசம் கேட்கல, நீங்களும் சொல்லுங்க.
என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு வேறு என்ன கேட்டது ஆ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல பெல் பண்ண கொடுங்க சொன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இப்போ வந்துட்டு ஒரு எங்கண்ட அத்தனை மணிக்கன் தப்பூடி எடுத்து நிற்கிறான். அப்படி வந்துட்டு நாங்கள் போய் கதைக்கலாம். அப்படி ஆலயம் வந்துட்டு கடைசியிலே வந்து காட்டுவோம்.
அது இன்டர்வியூல வேற வேற நேரம் கடைசியில் என்ன இப்போ வீடியோ எடுக்கிற ஆக்கள் விட போனை கொடுத்துருக்காரு.
நாங்கள் கொஞ்சம் அவர் வந்து சிரிச்சா வடிவா இருப்பார். அதனால வந்து அவரை நாங்கள் காட்டுவோம். அவர் சொல்லியிருக்கார் என்ன எடுத்து போடுங்கோ நான் சிரிச்சா வடிவா இருப்பேன். ஓகே, தொடர்ந்து வீடியோ இப்போ நாங்கள் வந்துட்டு அப்படியே அதுல வந்து கதைக்கலாம். அதில் அன்னைக்கு பாருங்க பாருங்க அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு ஆறு மணி சொல்லுங்க.
மறந்துட்டேன்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம் ஐயா, வாங்க. சண்டைக்கான காலம் சுத்தமாக இருக்கிறேன்.
நன்றி கல்யாணம் எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ வா.
நீங்க எப்படி சும்மா
ஏதோ உங்களோட ஊதியத்துல
ஓ, இந்த வீட்டுல வந்துட்டு கல்யாணம் நடக்க போகுது. யாரு கல்யாணம் வீடு?
கல்யாணம் ஒரு பொம்பளை மாப்பிள்ளைக்கா ஒரு ஒரு அவன் பண்ணிட்டான்.
அதான் அந்த யாருக்கு
எல்லாம் போட்டு நீங்கள் இப்போ எங்கே இருந்து வாருங்க?
நாங்களும் தடுத்துருவேன்.
உடனே காலையோட ஒரு
பருத்துறையில வர காண மாட்டீங்கல்ல, என்னமோ காணுங்கோ.
நீ அடிக்கடி காணக்கூடிய மாதிரி இருக்கு
ம்.
அப்படியா? நாங்கள் நாங்கள் நிற்கிறோம்.
எங்களை.
சரி, ஓகே, சரி.
அப்ப நீங்கள் பொம்பளை மாப்பிள்ளைங்க?
நாங்க
பொம்பளை மாப்பிள்ளைக்கு பொம்பளை மாப்பிள்ளைக்கு சும்மா அப்படிதான்.
ஓ
நானும் சாதாரண பொம்பளை மாப்பிள்ளைக்கு
மாமா எல்லாருக்கும் மாமா.
நாங்கள் என்ன மாதிரியோ அதே மாதிரி.
ஓ
ஆ சரி.
அப்படித்தான் சும்மா சாதாரணமாக சொன்னான்.
சரி, ஏன் உங்களுக்கு மாமான்னு பேர் வந்து?
மாமாண்டா என்னத்துக்கு மாமாண்டா நிறைய சொல்லலாம், மாமாண்டா நிறைய சொல்லலாம்.
ஓ
இப்போ பார்த்தீங்கன்னா நாம இப்போ நீங்கள் பஸ்ஸில் வந்து பார்த்துட்டு நினைக்கிறேன். நான் வந்து யூடியூப்பில் செய்து சும்மா அப்படி இப்படி பரவாயில்ல.
ம் கொஞ்சம் கிட்ட கொண்டா கேட்காது.
கொஞ்சம் சின்ன பிரச்சனை உங்களை உங்களை விளங்கும் தானே.
என்னண்டு? ஓ
அது என்னோட பிரச்சனை இப்போ எல்லாருக்கும் தெரியும். இந்த யூடியூப்பில் என்னோட வந்து நிறைய உறவுகள் இருக்கணும், அவைக்கெல்லாம் தெரியும்.
ம்
இப்போ நான் அதை பிறகு செய்யாமல் விட்டேன்.
ம்
ஆனால் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக கிடக்கு. ஆனால் இப்போ
ஆனா நாங்கள் அவ்வளோ வளரல.
அப்போ இது
இவர் ஒரு ஜூட்டி பெறா பிரவல ஜூட்டி பெறா வந்துட்டு சேனல்.
இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. நல்ல மாதிரி போயிட்டு இருந்தது.
ம்
நம்ம கொஞ்சம் வீட்டில் உங்களை வழங்கும் தானே பிள்ளை எல்லா பிள்ளைய வந்து அப்போ கொஞ்சம் கொலசிப்பு அதுன்னு சொல்லி கொஞ்சம் தெரியாது, கொண்டு போக கொஞ்சம் கஷ்டமாக போச்சு.
ம் ம் ம்
ஆனால் அப்படி இருந்து நிறைய உறவுகள் சப்போர்ட் பண்ணி இப்போ நம்மளுக்கு கேட்பினோம்.
ம் ம்
இப்போ நாங்கள் அந்த மாதிரி வீடியோக்கள் செய்ய செய்யக்கூடிய அந்த டைமுகள் கிடைக்கும்.
அவட உங்களுக்கு வந்து டைம் எல்லாம் இருக்காது.
டைம் இருக்காது.
ஆ டைமுகள் கிடைக்கும்.
பிள்ளைகளை ஏற்றி கொண்டு போகணும், ஏற்றி கொண்டு
ம்
அப்ப வந்துட்டு நல்ல ஒரு பெம்பலா கதையக்கூடிய.
வரணும்.
நான் இப்ப நான் அந்த பெம்பல் கதைப்பேன்னு சொன்னோடனே கதையை காலையில
இல்லை, நீங்கள் அந்த பம்பரண்டை வைக்க எனக்கு சூர்யாண்ட அந்த மீசையை முறுக்கி கொண்டு அப்படி மீசை
உங்களுக்கு விட்டுல நானும் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கு எனக்கு.
எத்தனை மணி கல்யாணம்
நாளைக்கு வந்து பாருங்க. அது வந்து அந்த நாளைக்கு தங்கி வாங்கணும். அது வந்து நாளைக்கு தங்கி வாங்கணும்.
என்னண்டு?
எத்தனை மணி கேட்டால் ஆனால் எனக்கே தெரியாது.
அவ கடைசி வரைக்கும் நீங்க பயிலே சொல்ல மாட்டீங்க.
நானும் உங்களை ஏதோ சும்மா வந்து நிற்கிறேன்.
ஆ இல்ல இல்ல, நீங்களாம் உரித்த நாளா
கேட்டு இதான் உண்மை. இப்போ என்ன சொல்லுவாங்க, நம்ம கல்யாணம் விழுந்தாப்ப சும்மா இல்லை. நாளைக்கு என்ன சொல்லுவாங்க, இது மனம் ஒன்று ஆ ஒன்றா சேர்ற ஒரு காரணம் வேணும்.
ஒன்றா சேர்ற தருணம் என்ன? ஆ
இப்போ நாங்கள் வந்து இன்னும் கல்யாணம் செய்யல. இப்போ அதனால எங்களுக்கு அந்த இது ஒன்றும் இன்னும் ஒரு மாதிரி பார்த்தோம்.
ஆ
இப்ப கொஞ்சம் முன்ன மேல சொன்ன மாதிரி கிடக்கு.
இப்பதான் யாரோ சொன்ன மாதிரி கிடக்கு.
ஆனால் சும்மா பின்னாடி இல்லை, அது அது வேறு, அது ஒரு வேற ஒரு கண்டனோட இது இது வந்து புதுசு
அது ஆ ஆ
ஆ சரியா.
விளங்க. அப்போ அதான் சொல்கிறேன்.
இது புதுசு, அது பழசு.
இப்போ நீ நீங்களும் நாளைக்கு வாங்க வந்து நாளைக்கு வந்து இந்த கல்யாணம் இது என்ன மாதிரி போக போகிறோம்னு நீங்களும் பார்த்தா தான் நான் அடுத்த கட்டம் உங்களுக்கு நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தி நாலு மணி நேரம் போன் தான் வச்சுட்டு இருக்கான்.
என்னண்டு? ஆ
அப்போ அப்போ இப்போ யோசிப்பார்.
பாக்குறாங்க விதம்.
அப்போ நான் நினைக்கிறேன் அது நீ அப்படி இல்லை, நீ போனோடைய படத்தை ஆனா விடிய விடிய காய்ச்சிட்டு இருப்ப.
ஆனா நாங்கள் அப்படி இல்லைண்ணே பார்த்தேன்.
நீங்க எடுத்தாலும் விஜய் இப்ப எடுத்து ஒரு ஒரு கயப்ப
ஆறு அதான் அதான் இல்லை இல்லை நான் கூட வாங்க
நான் நினைச்சு வேற யாரும் சொல்றீங்களா?
விஜய் கரணை நம்ம இருக்க கூடாது. உங்களுக்கு காலையில எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
ஓ இல்லை என்ன கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க, கொஞ்சம் தான் எனக்கு வெளியே புதிய வந்துட்டு என்ன தேடி மாமா தேடி வந்துட்டு அப்ப
அதான் மாமா
மாமா தேடி வந்துட்டீங்களா? இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு மரியாதை வந்து என்ன என்ன அப்புறம் காசு இல்லை ஒன்றும் வாங்கி தரேன். அதான் பேசிட்டு அடைய வாங்கி
இல்ல
இல்ல இல்ல என்ன சொன்ன மாதிரி கிடக்கு.
இல்லை இல்லை வேணாம் வேணாம் பரவாயில்ல. இல்லை
ஆ இவன் இவன் ஆள் சொன்னது இப்ப இப்ப மாமா இப்ப கதை கேட்கல, எப்படியும் வீடியோ எடுத்துக்கொண்டு போய்க்கல, கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போவேன், ஐஸ்கிரீம் வேண்டி தருவேன்.
ஃபேன் லைன் எங்க? நான் சொன்ன மொண்டை கொண்டு நம்ம தருவேன்.
நீ ஏன் அப்படி சொன்ன? நீ ஆ நான் சொன்னேன் அப்படி சும்மா தேவையில்லாது.
நான் உங்க நான் வந்தா அப்படிதான் செய்யறேன். நீங்க வளமையாவே எப்பயாச்சு
நான் ஆ எப்போ இவன் கனவு வந்துட்டான்டா, இவன் கனவு தான் கண்டான்.
எல்லாம் போலாங்கிறாங்க.
சரி, ஆனால் ஜெயராமுக்கும் மேல ஒரு நல்ல ஒரு வயசு உண்டு, ஒரு பாட்டு பாடணும்.
அப்ப
எங்க இந்த
ஆ
பாட்டு பாடுங்க மூணு சேர்ந்து.
பாட்டு பாட தெரியாது.
இப்போ கதைக்கு இப்போ நாளைக்கு இங்கே ஆட்ட வீடப்பா பக்கத்து வீட்டை பக்கத்து வீட்டை wedding சரியோ?
இங்க வேட்ட வீடு தான், நானும் காட்டுக்கு வீடு இது வேட்ட வீடு தானே, காய்ச்ச வீடு.
யாரு யாரு என்ன குடும்பம்?
ஓ
பேரை காணையில
எந்த வீடு எந்த வீடு எல்லாருக்கும் தெரியும். புலம்பெயர் தேசங்கள்ல வாழ்ற எல்லாருக்கும் தெரியும்.
ஆ
ஆனா இது இல்லை வீடு, வீடு இல்லை.
வீட இல்லையண்டு
வீடு ஒரு காணிக்காங்கடா, சின்ன ஒரு வீடு.
சரியா,
அதே நான் உங்களுக்கு காட்டுறேன்னா காட்டலாம், பிரச்சனை இல்லை. சரி, இப்போ அது அது பிரச்சனை.
அது டைம் இருந்தானே.
அப்ப என்ன நாளைக்கு நான் கல்யாணம் வீடு செட்டா வாங்க என்ன சொல்லுங்க பாப்போம்.
நாளை கல்யாணம் என்ன மாதிரி நீங்க?
என்ன ஷர்ட்டு நடத்த மாட்டீங்க வர்றது
எனக்கே சேட்டு இல்லை, அதை விட நாளைக்கு நீங்கள் வந்தீங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஆ
அப்படியா ஒரு கலகலப்பா இருக்கு. இப்போ என்ன சொல்லுவாங்க, சன்னதி கோயில் தானே, நிறைய பிள்ளை எல்லாம் மாதிரி நம்ம இப்போ உங்களை மாதிரி ஆகலாம்
ம் ஆ பிள்ளைகள் எங்களை மாதிரி பிள்ளைகள்.
என்ன படிக்கிற பிள்ளைல
படிக்கிற பிள்ளையா வேணும் மாதிரி வேணும், கொஞ்சம் ஜோக்கா போவோம் விளங்கும் தானே.
அதான் அதான்
அப்போ நீங்கள் வந்தீங்கன்னா
இந்த வயசு
என்ன உங்களோட நீங்க நெஞ்சோ காப்போம் என்ன அடிக்கலம் பண்ணலாம் வாங்கல்து இந்த கீழே கதையை கதைச்சு.
ஏ நானே நம்ம என்ன பார்த்தா வடிவேலு மாதிரி இருக்கு. என்ன குடும்பம்
இல்ல இன்னும் பம்பலா இருக்கு, இன்னும் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இவரோட நின்றா
ம் அப்ப என்ன தான் வாழையெல்லாம் காட்டுறோம்.
இங்கே வாழை வாழை வெட்டி கொண்டு தான் கட்டுற.
அப்ப
வாழையை கட்டுறேன்னா இப்போ நாங்கள் வாழையெல்லாம் வேணுமே தான் கட்டுறேன்னா இப்போ
குளியோட நான் கட்டுறேன்.
அப்ப wedding எப்பயா wedding?
wedding வந்து நான் சொல்லுவேன் நான் உங்களுக்கு சொல்லிக்க வாங்க. இப்போ அவசரப்படுறீங்க.
ஆ சரி, அப்ப நாளைக்கு வந்துட்டு கல்யாணம் தான். நான் wedding வந்து இன்னும் கொஞ்ச நாள் நடக்கும் என்ன? ஓ என்னதுக்காண்டி அது?
இங்கால அப்படித்தான் வந்து நாங்கள் பந்தல் எல்லாம் போட்டு யாராவது பண்ணி போட்டு
அப்படிதான். ம் அப்ப நீங்கள் கண்டிப்பா
எங்கண்ட விட எங்கண்ட இடத்த கல்யாண விட பந்தல் போடுறோம்.
என்ன சொல்றேன்
ஏன் இங்க முதல் நாள் போடப்படுது? விசேஷமே
எனக்கு தெரியல, கேட்டு பார்ப்போம் போய்.
இது விசேஷம் போல முதல் நாள் இங்க பந்தெல்லாம்.
அப்படி போலாம் கிடக்கு. இங்கே மழையும் வந்துடுது. எங்க இந்த இந்த வீடியோ குழப்பம் ரொம்ப
சாடியா குளிர்
அது அதை குழப்பட்டும், அதை ஒரு பக்கம். அப்ப வந்துட்டு இங்க மறக்காயங்கோ ஆழ்ந்த கல்யாணம் வருது. இங்க உங்கள்ட இவத்தான் இவத்தான் இவட்டு இங்க வெட்டு.
உங்கண்டியா இந்தியா
ஓ
கல்யாணம் செஞ்சா ரெண்டு மூணு பிள்ளைகள் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ
இந்த ரகசியம் எங்க ரெண்டே இருக்குல்ல தெரியும்.
அட தெரியும் தெரிய மாட்டேன். என்னடா வந்த காலை இதை நான் உண்மைதான்.
இது பப்ளிக் ஆகுறீங்க நீங்க ப்ரோ.
ரெண்டு புள்ள மூணு புள்ள இருக்காங்க.
எத்தனை பிள்ளையாலும்?
ரெண்டு ஒரு
ரெண்டு பிள்ளையாலும்.
நீங்க விட்டுட்டீங்க அடுத்தது.
ஆம்பளை பொண்ணு.
அவன் அந்த கொடியாவது ஆண்டு சந்தைக்கு கண்ட ஒரு பிள்ளை உன்னை கிளப்பி கொண்டு வர யாரு?
அது வேற, அது வேற பற்றிப்பாங்க.
எந்த இடம் அது? அது எந்த இடம்?
அது மட்டும்
அது வந்து டிபார்ட்மெண்ட் வேறையா?
ம் ம்
என்ன அடே இப்போ உங்களுக்கு கல்யாணம் செய்யறதெல்லாம் ஒரு டிபார்ட்மெண்டா போச்சு என்ன?
இப்ப வந்து எக்ரிமெண்ட் மாதிரி.
அப்படி அப்ப நீங்கெல்லாம் விஜயனுக்கு கிட்ட கிட்ட தான் நிற்கிறீங்க, எக்ரிமெண்ட் போட்டு நிற்கிறீங்க. சரி, ஏதோ நல்லது ஏதோ பார்த்து செய்யுங்க, அது பிரச்சனை இல்லை. அது சரி, அது நான் ஒரு வேலை இல்லை, சும்மா ஏன் ஏன் வேலை போகணும்?
ம் அப்ப இப்ப என்ன வேலை செய்றீங்க நீங்கள் வீட்டுல? அப்ப காசு தான் அடிக்குது.
இந்த வேலை போட காற்று அடிக்குது. என்ன என்ன குடும்பம் அப்படி இல்லைடா. நாங்கள் வந்து பத்தொன்பது பேரும் போனோம்.
இங்கே அம்மா அப்புறம் ஜே அப்ப அத போய் கையில மணியில காசு தந்து விடுவோம்.
அப்ப உங்கள்கிட்ட தான் நாங்க அடிக்கடி வரணும் போல. பத்தொன்பது
அப்படித்தானே இல்லை?
கையில மாட்டேங்குது.
ஓ
ஏன் உங்களோட ஊர்ல என்ன கையில மாட்டேங்கிற ஆள் உனக்கு?
இது இது இதுல ஒன்று இதுல ஒன்று கிடக்கு, இதுல ஒரு பொக்கெட் கிடக்கு, நிறைய பொக்கெட் கிடக்கு.
எனக்கு தான் இல்லை.
பொக்கே பொக்கே
கொண்டு போறதுதான் இடம் இல்லையே.
இங்க பாருங்க ஜெயராமன பின்னால
இந்த பேக்கில் கிடக்கு சாமான், நீ அதுக்கு வச்சுக்கணும்.
அவன் பேக்கை தந்து விட்டா சரி.
பாருங்க, திறந்து பாப்போம் என்ன கிடக்குன்னு.
வேண்டாம் வேணாம், அதுக்கு நிறைய
அதை அதை உங்களுக்கு அந்த என்ன மானத்தை கூட உங்களுக்கு சும்மா அந்த வேக்கத்திறக்கலாம் வேலை ஓடும். அதெல்லாம் போட்டு அதெல்லாம் போட்டு நேற்று என்ன பிரச்சனை?
கண்டா திறந்துருவோம். என்ன
நெல்லி அடி கொண்டு ஒரு புல் ஒன்று கிளச்சி கொண்டு இருக்கு. என்ன என்ன பிரச்சனை?
அது சும்மா அவங்க பக்கத்துல நின்ற படியல்
சும்மா இல்லை, அந்த புல்ல பா ஒரு ஆப்பிள் பழம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தது.
ஆ
இவன் பக்கத்துல வேணும்னு அந்த புள்ளையே பார்த்து நிற்கிறான்.
சரியா கட் பண்ணுங்க.
சத்தியமா ஆப்பிள் பழம் பறிக்கிறேன்.
இப்போ வந்துட்டு சரியான மழை வந்துட்டு இல்ல சரியான
மழை மழை சரியான மழை மழை
நினைச்சிட்டீங்களா?
மழை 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 வந்துட்டு அப்ப இவருக்கு வந்துட்டு மழை என்ன ஒத்து வராது தெரியாது.
ஆறு
ஏற்கனவே வந்துட்டு வயசுகள் போன நேரங்கள்ல
வயசு இப்போ எனக்கு எத்தனைடா வயசு சொல்லுவான்?
என்ன பார்த்தாலும் என்ன பார்த்தா அப்படி சொன்னாலும் ஓரளவு பார்க்க தெரியும் ஓரளவு.
இப்பதானே பத்தொன்பது வயசு.
பத்தொன்பது பத்தொன்பது வயசுன்னு சும்மா இல்லை கூட.
நீங்க நீங்க அவருக்கு தம்பின்னு தெரியாது.
இப்போ தானே இருபத்தொரு நாளை தான் பிறந்த நாள். ஆ கல்யாணம் இல்லை,
அப்ப இப்ப கல்யாணம் பண்றது கல்யாணம் இல்லை.
அப்ப எங்க லவ் எல்லாம் என்ன உங்களோட லவ் எங்க ரோட்டாலும் ரோட்டாலும்
லவ்வுக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அது அது தங்க லவ் லவ் சரி, அதெல்லாம் போட்டு இப்போ லவ் பண்ணுறதை பற்றி இப்போ இப்போ நீங்கள் என்ன என்ன கேட்க போறீங்க?
உதாரணம் போய் கொண்டிருக்க போனா பிடிக்கலாம்.
உங்கள்ட்ட லவ் ஸ்டோரி கொஞ்சம் சொன்னீங்கன்னு சொன்னா கூட
கண்ணை கட்டுதே திருப்பி
ஒரு கொஞ்சம் கணக்கே இல்லை, நீடிக்க வேணாம் மட்டுக்கு.
என்ன என்ன மறுபடியும் கொண்டு இங்கே அவருடைய
ஓ மறுபடியும் என்ன கொஞ்சம் சொல்லுங்க, கேட்க ஆசையாக கிடக்கா இளம்படியெல்லாம் நாங்களும் எங்களுக்கும் கொஞ்சம் கேட்டா கொஞ்சம்
இவர் இப்ப அந்த லவ் அண்ட் சிந்தனை இருக்கிறபடியா உங்களை கேட்க இல்லை.
அடே இவர் என்ன அதான் இவர்
ஓ பாத்தீங்களா ஐடியா?
எனக்கு கொஞ்சம் சூப்பரா வரைக்கும் இல்லை
இவர்
இதுக்கு இதுக்கு ரெண்டு புள்ளை
தெரியாது என்னன்னு லவ்வுக்கு என்ன அட அர்த்தம் பண்றது தெரியாது அவருக்கு.
உண்மை அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நான் பழகையில இதுக்கு ரெண்டு பிள்ளைய மிஞ்சி கூட கதையை
அதான் இப்போ என்ன சொல்லுவாங்க, இந்த காதல் என்றால் எப்படி எப்படி நான் சொல்றது?
ம்
இப்போ இப்போ நீங்கள் எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா வயலான்னு சொல்லுவோம், இப்போ கையால் சொல்ல போகிறோம்.
வாயாலும் சொல்லுவாங்க
மழை வந்து வேற எங்கள்ட இந்த எங்கள்ட இது என்ன சும்மா சும்மா ஒரு காமெடி வீடியோ, சும்மா சும்மா என்ன சும்மா
சொல்றேன்
நம்மளா தான் நினைக்கிறேன்.
என்னண்டு டைம் பாஸுக்கு செய்யறோம் அப்ப போட வேண்டாம்.
சும்மா டைம் பாஸுக்கு செய்கிற ஒரு வீடியோ தானே. ஓ அவ்வளோ மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் விடுங்க, அது அதை அதை பற்றி பிரச்சனை இல்லை.
அது போடுற போடா எல்லாம் உண்ட பொறுப்பு.
ஆ அது வந்து உங்களோட இது,
ஆ
கதைக்கிறவனே வெட்ட வேலை.
அது பிரச்சனை இல்லை. எனக்கு கதைக்கிற மட்டும்தான் எங்களை.
சரி
அப்போ அப்போ சொல்லுங்கள். அப்போ நீங்கள் இப்போ எங்கே எங்கேருந்து வாரீங்க? இப்போ
நாங்கள் பருத்துறை தான் வரோம். வெளில சொல்லி கொண்டிருக்கோம், புதியோட சொல்லிக்கோம்.
நீங்க எந்த இடம்?
நாங்கள் வந்து இங்கே சுண்டிக்குளம்.
அதுங்க கிடக்கு
அப்போ அது அது எனக்கு தெரியாது. காலம் வந்துட்டேன் தம்பி.
அந்த அண்ணன் அது அந்த அண்ணன்
சாப்பிட்டீங்களே?
சரி சாப்பிடு.
ஏ போங்க
ஆ ஜெயராமன்
நான் கா நான் காத்தா அடிக்கலாம்.
கடைக்கு போய் சாப்பிடுவோம். காற்று அடிக்கிறீங்க, பம்பு கொண்டு வந்துட்டு
ம் இல்லை அது வேணாம். பொம்பளை
கொம்பரேச கிடக்கு. ஆ ஜெயராமன் அந்த அண்ணன் அண்ணா அண்ணா கிட்ட அது என்ன சனி எனது? அது யாழ்ப்பாணம் அது என்ன சனி எனது?
யார் கேட்டு?
ரன்.
ம் ம்
ம்
கொஞ்சம் இதில் பேர் பேர் வழியமான
ம் நீங்கள்
சரி இப்போ நீங்கள் சொல்லுங்கப்பா உங்களோட காதல் கதைகள் சொல்லுங்க.
நான் கடைசி வரைக்கும் நீங்கள் சொல்லவே மாட்டேன். நான் கேட்ட பதில் லவ் ஸ்டோரி கொஞ்சம் கொஞ்சம் ஒரு ரெண்டு லைன் நான் சொல்லுங்கன்னு சொன்னாங்க.
என்ன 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 கேட்டீங்க இப்போ? லவ் ஸ்டோரி
இப்ப லவ் ஸ்டோரி நான் கேட்க அந்த லவ் பத்தி கொஞ்சம் அறிஞ்சு கொள்றேன் இந்த வயசுக்கு.
அதெல்லாம் எனக்கு தெரியாதா?
அது அந்த சின்ன பிள்ளை கேட்குது போய் மாதிரி
அந்த லவ் அதான் நீங்கள் சின்ன பிள்ளை பார்த்தா இப்போ நீங்கள் இருபத்தஞ்சு வயசுக்காரர் வந்து இருபத்தி வயசு இருபத்தேழு வயசுக்காரன் கேட்டால் நான் என்ன சொல்லுங்க சொல்லுவான்.
இருபத்தேழு அண்ணன் நீங்கள்
அப்படியே இருந்தான்.
இருபத்தொண்டு இருபத்தொண்டு சொல்லுங்க சொல்லுங்க அவர் கேட்கணும்.
அப்போ கொஞ்சம் சொல்ல தம்மணும் போல லவ் லவ் பண்ண இங்க இப்போ லவ் பண்ணி இங்கே ஜீரா கடை சொல்லுவான் போட சொல்லுவான் இருபத்தி
நான் காதப்ப தட்டேன்.
தெரியாமதான் உங்களே கேட்டேன் நான். நான் தானே கேட்டேன் நான்.
ஆடா நீ இருப இருபத்தி நாலு மொத்தம் இந்த பொடியும் பூனோடாம எடுத்துருக்கு.
சரிங்க. இப்போ ஜீராமண்ணா ஒன்று மண்ணா ஜீராமண்ணா லவ் ஸ்டோரி தான் வந்து கேட்குமா, அதான் வந்து ஹெட் தலையங்கம்மா.
அது யூடியூப் பாக்குறேன்
அப்படியா?
கேட்டலைங்க அதெல்லாம் இல்லை. நோ, அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா சொல்லலாம்.
சொல்லுங்க, கதை சொல்லுங்க.
லவ் ஸ்டோரி என்று என்ன தெரியும்? ஜெயராம் வந்து முதல்ல இந்த சு சுண்டு குளத்தில் ஒரு பிள்ளையோட காய்ச்சவன்.
எந்த லவ் ஸ்டோரி சொல்ல சொல்லல ஐயா.
இங்கே தான் சொல்கிறேன், இங்கே தான் சொல்கிறேன்.
இல்ல சொல்லுங்க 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 சொல்லுங்க. ஆ ஓ
அப்போ சுண்டு குளத்தில் அப்போ நான் தான் ஆளை கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ ம்
சரி, ரெண்டு நாள் கூட்டிகிட்டு போனான்.
வெளில சொன்னாங்களே மாமா மாமான்னு.
ஏ ஓ என்ன ஆ அப்போ என்ன சொன்னால் மாமா இல்லைங்க, என்னடா இந்த மாமா ஆகிக்கூடாது சொல்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து நிற்கிறேன்.
மாமா ஆக்கிவிடாம.
போ ஆள் போயிட்டு வழி ஆகல.
ம்
பார்த்தா ரெண்டு பாட்டை அங்காடி கொண்டு ஓடி வார. இவன் என்னடா ரெண்டு பாட்டை அங்காடி கொண்டு ஓடுவாங்க, எனக்கு பின்னுக்கு நின்ற ஒரு பொடியன் அவன் என்ன தள்ளி போட்டு ஓடுறான்.
ஏன்
பார்த்தேன் ஏன்னா
அவனை தான் ஓட்டப்பட்டி போறோம்ண்டு.
இல்லையப்பா, இவன் போய் உள்ளிட்ட ஒரு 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 பாலடைஞ்ச ஒரு வீடு உண்டு, அதுக்குள்ள பெரிய நியாயம் உண்டு, விட்டு கலக்கு கலக்கு அப்படியே இது ஒரு ஆட்டை. இவன் லவ் ஸ்டோரியில் போனால் தம்பி விடியும் காதல் என்று என்ன சொல்லுவாங்க. இப்போ இப்போ வந்து உண்மையில தம்பி பார்த்தீங்கன்னா எதுவுமே ஒரு சின்சியர் இல்லாத ஒரு லைஃப் தான் போய் கொண்டிருக்கு.
ஆ
என்ன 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 ஏறான் கொஞ்சம் சீரியஸாக காய்ப்போம்.
கண்டிப்பா ஒண்ணு
இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால்
சீரியஸா கேச இதுக்கெல்லாம் போன் பண்ணணும் தெரியாது.
இல்லை அப்படி இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ உண்மை சொன்னால் இப்போ எல்லாரும் அப்படி கிடையாது. இப்போ ஆணும் இப்போ கேர்ள்ஸ் என்றாங்க பாய்ஸ் என்றாங்க எல்லாரும் வந்து அப்படி கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எங்கண்ட வாழ்க்கையிலேயே நடந்த சில விஷயங்களை பற்றி நாங்களெல்லாம் பார்க்கல. உண்மையில நாடு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்ல சரியான ஒரு சீர்கேடான ஒரு இதுக்குள்ள தான் போய்கொண்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து உண்மையில நான் நாற்பத்தி நாலு வயசு வந்து எனக்கு ஓ எனக்கு நாற்பத்தி நாலு வயசு.
நாற்பத்தி நாலு வயசு.
அப்போ அப்போ நிறைய அனுபவங்கள் இருக்கும் இல்லையா?
ஆனா கொஞ்சம் தெரியும் தெரியுங்க,
இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு காலங்கள், அதாவது வந்து ரெண்டாயிரத்தி நாலுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் பார்த்தீங்கன்னா எங்களோட நாடு ஒரு மேலே ஒரு சிறந்த ஒரு கட்டுக்கோப்பாயம், சிறந்த ஒரு ஒரு இதாக அப்போ நீங்கள் பிறந்தே இருக்க மாட்டீங்க,
கேள்விப்பட்டேன் நான்.
நானா பேக்க நானா பேக்க தவண்டல்
கேள்விப்பட்டீங்களா? அப்படி நீ கவண்டராயிவர் அப்போ நீங்களும் நீங்கள் உருண்டை எல்லாம் புள்ளியல்.
நான் உருண்டேன்.
அப்ப இதான் பிரச்சனை. அப்ப இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா எப்படி சொல்றது, காதல் என்று சொல்றதான். இப்ப நீங்க வந்து உண்மையில இப்பதான் வளர்ந்து வேற ஒரு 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 எப்படி சொல்றது சின்ன ஒரு சமுதாயம் இல்லையா? இப்ப பாத்தீங்கன்னா காதல் அப்படின்றது முந்தி ஒரு காலம்தான் காதல்.
அப்படி பாத்தீங்கன்னா மணவரை எல்லாம் வந்துட்டு வந்துட்டு மணவரை வந்து என்ன நடக்குது இப்போ தான் நான் போட போயிடும். அவன் கேளுங்க என்ன செய்ய போறேன்.
என்ன செய்ய போறீங்க?
ஆ என்ன செய்ய போறீங்க? ஆ
சக்போக்
ஐயா என்ன செய்ய போறீங்க? என்னதுக்காண்டி?
இது வந்து பாருங்க, நாளைக்கு ஒரு wedding சொன்னாங்க உங்களுக்கு.
ஓ wedding.
அப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து மணவரை கல்யாணம்
அப்ப கல்யாணம் இல்லையா நாளைக்கு? நாளைக்கு wedding ஆமா.
இது வேண்டாம், இது வேண்டு.
அப்படின்னா கல்யாணம் அதுல பார்த்து கை கொடுங்க, லக்கி கொடுக்கும்
கல்யாணம்
உள்ளே இறக்கோ உள்ள
பேரமா கிடக்கு.
உங்களால் இயலாது.
ஓம். ஹலோ, ஓகே, என்ன ஜெயராம இது இன்றைக்கு சாப்பாடு, பின்னை சாப்பாடு கொண்டு வச்சுட்டு வாங்க.
ஆ கொண்டா. இது என்ன இது? ஆ சரி, இதுல வைக்கிற
இதுல வைங்க. ஓகே, நாங்கள் வந்து வழியா காயப்போமா என்ன?
வா. இதுதான் பொம்பளை இருக்கிற மணவரை.
ஆ வாங்க வந்து
நம்பர் பிளேட்டை கூப்பிடுறது.
இங்க வேற தசி என்ன திக்கணும். பந்தல கொண்டு வைங்க, உள்ள வைங்க, உள்ள வைங்க பந்தலுக்கு.
மச்சான் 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 என்ன செய்யற? என்ன மச்சான் யார் பேசுறாரு? சரி சரி, வேலை டைம் அப்புறம் யார் பேசுறாரு?
வேற டைம் கேட்கக்கூடாது, நீங்க பாத்தீங்களே.
நல்லா கேட்ப விடாங்கடா.
ஆனா செஞ்சு முடிய வாங்க காயப்பம்.
வா,
ஏன் இப்போ வேலை பார்த்தீங்க?
அதெல்லாம் அது இது அந்த பழைய ஞாபகங்கள் வந்து அதாவது கொஞ்சம் நேரம் பார்த்தா படங்கும் அப்படி ஓடும்.
ஆ சரி சொல்லுங்க. ஆ
ஆனால் நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்?
நாங்க நே நேரம் இருக்க டிவியில போட்டு பார்ப்போம்.
ஓ இல்லை இல்லை, இப்போ நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு wedding தான் வந்து நிற்கிறோம்.
ம்
அப்போ உண்மையில் எங்களுக்கு வந்து நேரங்கள் கொஞ்சம் போதா இருக்கு. கண்டிப்பாக நாளைக்கு வந்து நீங்கள் வருவீங்க தானே?
நாங்கள் வருவோம். ஓ
வாங்க.
நாங்க வாரது வராத உங்கள்கிட்ட விளாண்டு இருக்கு உண்மையிலேயே.
ஏன் இப்போ எந்த வயசும் வாங்கல. இப்போ நீங்கள் இப்போ நீங்கள் தான் வரணும்.
நீங்க சரியாங்க டைம் வரல போகணும் தீர்ந்தேன்.
இல்லை உடுப்புகள் எடுத்துறோம்.
ஷர்ட் கொடுப்போம்.
கொடுப்போம். நான் உங்களுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன்.
எடுத்து வச்சுக்கிங்களே.
ஓ இப்போ மதுரா
என்ன
என்னன்னு தெரியும்?
இல்லை நீங்கள் வரீங்கன்னு இங்கே வீட்டை சொன்னீங்க.
ஆ
என்ன என்ன உடுப்பு எடுத்தீங்க?
அப்போ நான் உங்களுக்கு சாக்கில் ஜீன்ஸும் சூர்யா பேக்கில் ஷர்ட்டும்
ஜெயராமனா கலர் ரூபாய்க்கு அந்த கலர் ரூபாய்க்கு தானே
ஆ
இதற்கு
சும்மா இந்த பட்டி போட்டு டபுள் பக்கெட்லாம் வச்சு
அச்சமா இருக்கு தெரியுமா?
டபுள் பாக்கெட்டுக்கு அந்த சாக்கு இல்லை.
இல்லை சாக்கு இல்லை, அது உள்ளுக்கெல்லாம் வேறு
அப்போ
அது அது தெரியும் அவனை தெரியும்.
எல்லாம் வேறு செட்டப் எல்லாம் பண்ணி தான் நாங்கள் செய்திருக்கோம்.
சின்ன பையன் இல்லை, உனக்கு தெரியும் அவனுக்கு. அது முட
ஓகே, நீங்கள் வந்து இப்போ நாளை வரீங்க தானே? வரீங்க வந்து பாருங்க. உங்களோட உடுப்பு நாங்கள் வந்து பந்தலில் வச்சு பெரும்பாலும் குடுப்பினோம் உங்களுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஓ பாடா குடுப்பினோம்
இப்போ வானம் இப்போ ஏன் வீடியோ கட் பண்ணாங்கன்னா வானம் வந்துட்டு அந்த பந்தல்கள் கொஞ்சம் மடுவாங்க.
வாகனங்கள்
அப்போ அந்த பந்தல் வேலையை நாங்கள் முடிச்சிட்டு அப்படி வந்து காய்ச்சி வந்துருக்கோம். அப்போ நாங்கள் வீடியோ முடிக்க போகிறோம். என்ன
நாங்களும் பாலமரம்
ஏன் கொஞ்சம் கலையுங்க, சும்மா நினைக்கிறேன், கொஞ்சம் கலையுங்க
காய்ங்க நீங்க உண்மை தான் கதைங்க
அதை நாங்க வீடியோ முடிச்சு போட்டுக்க இப்ப சும்மா.
கொஞ்சம் புரியும்.
ஆ
இப்போ இப்போ என்ன சொன்னா நாளைக்கு வந்து நீங்கள் இந்த wedding வந்து வழியாக பாருங்க.
ம்
என்ன இல்லை இல்லை என்ன சொன்னால் இப்போ என்னென்ன மாதிரி செய்கிறாங்கன்னு பார்த்தா தான் அடுத்த கண்டா உங்கள் ரெண்டு பேருக்கும் பார்த்துங்களாம் வைக்கலாம்.
என்னத்துக்காங்க
அதுக்கு தான் சொல்கிறோம்.
சரியா
ஆனா லவ் அண்ட் கட்டுற பேசி கட்டுற சும்மா போடுறது
அப்போ அப்படியே வழியாக பாருங்க.
மேற்கால தேவையில்லை.
பேச்சு கட்டுங்க, ஏன் சும்மா தேவையில்லை நாடு பேச்சு வாங்குவாங்க. லவ் பண்ணி கட்டுவோம்
ஏறாமண்டா விடக்கடை தேவையில்லை சொல்லுவாங்க.
இல்லை அடே இப்போ லவ் பண்ணி கட்டுங்க ஐயா. என்ன லவ் பண்ணி தான் நீங்கள் கட்டணும். புரியுதா? லவ் பண்ணி கட்டினா தான் வேலைக்கு
என்ன வேலைக்கு நாசமா போகலாம்.
ஆ வேலைக்கு
அதுக்காண்டி எல்லாரும் சொல்லக்கூடாது அப்படின்னு
இல்லை இல்லை அதனால கடவுளை நாங்கள் முடிச்சு வந்து எல்லாரையும் சொல்ல வேற இல்லை.
நம்மள்
இப்போ இப்போ ஏழாம்
இது சும்மா
என்ன இவரை காப்பாத்தி கொள்றேன்டா அப்புறம் கண்ட பாட்டு பேசிட வேற பாக்குறாங்களால பாவம் இல்ல.
இல்லை இல்லை இப்போ என்ன சொல்லலாம், இல்லை இல்லை இப்போ என்ன சொல்லலாம் பிரச்சனை அது வேற கட்டம். ஜெயராம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மேலே ஜெயராம் அந்த லவங்க பிள்ளை இருக்குல்ல
ம்
ஆ மறுபடியும் முதல்ல இருந்து
வேற லெவல்.
வேற லெவல் உண்மை எனக்கு
நாளைக்கு இப்போ என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நாளைக்கு நீங்கள் வந்து கூடுதலாக wedding கில் நாளைக்கு
பத்திரிக்கையில வேற
கவனிச்சு
ஜெயராமன் ஆள் கண்டிப்பாக வரும். நீங்கள் உறவுகளை காட்டுங்க.
காட்டுறேன் பாருங்க.
ஜெயராமுக்கு இப்போ பிடிச்ச உறவுகள் இருப்பீங்க தானே, கண்டிப்பாக நாளைக்கு வாங்க, வந்து ஜெயராமோட எல்லாரையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் பேர் இருக்கணும். உண்மையா உண்மையா நினைச்சு பாருங்க, பிரச்சனை இல்லை.
உண்மை அப்புறம் என்ன உண்மை நினைச்சு பாருங்க.
என்ன உண்மை போய் இதுல என்ன நம்பி இருக்கு நீங்கள்?
ஒரு கடைசியில உங்களோட போய்
சரி சரி இப்ப நாங்க கனவு காய்ச்சி வந்து தொண்டை காட்டிக்கு அப்புறம் நாளை கேட்க மாட்டோம்.
சரி இப்போ என்னங்க அப்போ கணக்கு என்ன, எனக்கு வந்து வேறு வேலை இருக்கு பண்ண
என்ன வேலை உங்களுக்கு?
ஏன்டா இப்ப சாப்பாடு கடையில போகணும்.
ஒரு வேலையும் இல்லை.
இப்ப
சரி அப்படி இல்லை, வேற பொடிகள் வருவாங்க தானே. இப்போ நான் அவங்களையும் கொஞ்சம் கஞ்சி அதோட சும்மா சின்ன சின்ன
ஓ
இப்படி கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சி போய் அவங்கள்ட்ட பேச்சு வளர்த்த.
தெரியாது வேணும்.
ஓ சொல்லுங்க.
இன்றைக்கு ஒரு நல்ல யோகா தான் போகுது.
ஆ
இது ரெண்டு பேரும் செட்டப் பண்ணி தான் வந்திருக்கீங்க இங்கே.
ஆ ஓ
இனிமேல் இந்த மாதிரி வந்துடாங்க, காண்டு எடுத்துட்டு நாயை விட்டு கிளப்பேன் சொல்லி போட்டு.
நான் வச்சுக்கீங்களே.
ஏற்கனவே ஒரு முறை விட்டு திலத்தின காணான்னு அப்புறம் மறுபடியும்
சின்ன வேறு சின்ன பின்னுக்கு ஒரு வேறு நாய் நிற்கிறது குட்ட நாய் உண்டு, ஆனால் பொல்லாத நாய் உண்டு.
சரி ஆ ஓகே ஒரு வேலை இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள.
சரி ஓகே உறவுகளை வேறு என்ன நீங்கள் இதோட
இந்த வீடியோ கருத்து எழுந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வந்து எக்காரணங்க ஒன்றும் இதை வந்துட்டு ஒரு பெம்பலான வீடியோ பாருங்க.
தம்பலா தானே சம்பாதிச்சேன்.
தவிர மற்ற மணி வந்துட்டு சீரியஸ் எடுக்கிறாங்க. நார்மலாக வந்து பெம்பலை தான் காய்ச்சிருக்கோம். ஆனால் வந்து கல்யாண வீடுன்ற வந்து உண்மை. ஆனால் வந்துட்டு மற்ற காய்ச்சி எல்லாம் வந்துட்டு சும்மா பெம்பலை என்ன பெம்பலை என்ன ஓ உறுதியாக சொல்றீங்களே பெம்பல்
நாளை நாளை பார்க்கலாம். நாளை நாளை சும்மா யோக் இல்லை பிரமஸ்
பிரம்பஸ். ஓகே இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள. சொன்னாங்க பெஸ்ட் டைம் பண்ணீங்கன்னா மறக்காம
ஏதோ பண்ணிக்கணும் உள்ளுக்கு வேறங்க வேணா.
சப்ஸ்கிரைப் பண்ணி
சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இதுக்கு
கதவு இருக்கு.
ஆ.
பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே இப்படி தான் கொஞ்சம் கூட கதை பெறுகிறது அப்படித்தான் அந்த முடிக்கிற டைம் பார்த்தா அப்படி நாங்கள் கைப்பினோம். ஓகே இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
பாய்.